இல்ல, நிச்சயம் நீங்கள் seeman தவிர்க்கப்பட முடியாத ஒரு நபர் இல்லைங்களா? அப்போ நீங்கள் வந்து விஜய் கிட்ட போகிறீங்க, உட்காந்து கதை பேசிட்டு அவர் பேசுனதான் நீங்கள் வந்து டிவியில் இன்டர்வியூ கொடுக்குறீங்க.
அவர் இன்டர்வியூ கொடுத்த வகையில்
கொடுத்தேன். நீங்கள் வந்து seeman கிட்ட உட்காந்து பேசுனீங்கன்னா அவர் வந்து இன்றைக்கு ஏன்னா எல்லாம் கார்பரேட் ஊடகங்கள்ங்க. என்டிடிவி எல்லாம் யாருங்க? அதானியுடைய குழுமம். அவங்க வந்து எப்படி வந்து seeman கிட்ட இன்டர்வியூ எடுப்பாங்க? seeman கிட்ட இன்டர்வியூ எடுத்தால் தான் நமக்கு ஆச்சரியப்படணும். இன்டர்வியூ எடுக்கலைன்னா ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் கார்பரேட் அரசியல் அவங்க, புரியுதுங்களா? அவருடைய பேச்சுக்கள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள், மக்களுக்கான, மண்ணுக்கான அரசியல் அப்படியே பேசுவார். அது அந்த கார்பரேட்டுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கம் தானே. இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் எங்கே நல்ல கால் ஊன்றி ஆழமாக அழுத்தமாக நல்லா ஆளக்கூடிய நிலை வந்துன்னா நம்மளாம் தடுமாற்றம் தானே வரும். அப்போ அவங்க அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க.
புரியுது.
விஜய் வந்து புதுசாக ஆரம்பிச்சதுனால கார்பரேட் அரசியல் தான் அவனுக்கும். அதனால விஜய் கிட்ட போகிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் நல்லா ஆக்டிவிட்டியாக இருக்காங்க. அவங்க களத்துலேயும் இருக்காங்க, சோசியல் மீடியாவிலும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதனால் அந்த வியூவர்ஸு, அந்த டிஆர்பி ரேட்டு வந்து குறையுதுன்றது இயல்பு தான். நீங்கள் வந்து seeman அதனால தான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட வேறு வழி இல்லாமல் நாம் தமிழர் கட்சியும் ஒரு ஆளாக கூப்பிட்டு வச்சு விவாதம் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அது ஒரு இன்றைக்கி வந்து பேசு பொருளாக இருக்குது இல்லைங்களா? அதான் மெயின். இந்த யங் ஜென்ரேஷன் வந்து seeman வந்து எதிர்மறையான அரசியல் வைக்கிறாரு. யார் இந்த seeman தெரிஞ்சுக்கணும், இவருடைய அரசியல் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குமா இல்லையா? அந்த ஆர்வத்தில் தான் தேடுறாங்க.
நிச்சயம்.
அதனால் ஏன் தேடுறாங்கன்ற கேள்வியெல்லாம் நம்ம முன்வைக்கவே முடியாது. தேடாமல் இருக்க முடியாதுன்றாங்க. அது சீமானை தவிர்த்துட்டு தமிழக அரசியலை பற்றி சிந்திக்க முடியாத நிலை seeman உருவாக்கிட்டார். புரியுதுங்களா? அதுதான் ஏன்ற எனக்கு புரியல. அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. seeman வந்து
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு வந்து இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், சமீபத்தில் என்டிடிவி, இந்தியா டுடே அவங்களாம் வந்து கான்க்ளேவ் நடத்தியிருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை வந்து கூப்பிட்டு கேள்வி கேட்கறது, அவங்களுக்கான நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. இதில் நாம் தமிழரை புறக்கணிச்சிருந்தது வந்து பார்க்க முடியுது. இப்போ அவங்களோட டிஆர்பி ரிசல்ட்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்பவே தமிழகத்தில் டவுன் ஆயிருக்கு இந்த இஷ்யூக்கு அப்புறம் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. ஊடகத்தை முழு கண்ட்ரோலில் NTK வச்சிருக்காங்க, ஊடகத்தில் சீமானவர்களான கிரேஸ் வந்து இருக்கிறதுனால தான் இது டவுன் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசும்போது எப்படி பார்க்குறீங்க சார்? இது
இல்லை, நிச்சயம் நீங்கள் seeman தவிர்க்கப்பட முடியாத ஒரு நபர் இல்லைங்களா? அப்போ நீங்கள் வந்து விஜய் கிட்ட போகிறீங்க, உட்காந்து கதை பேசிட்டு அவர் பேசுனதான் நீங்கள் வந்து டிவியில் இன்டர்வியூ கொடுக்குறீங்க.
அவர் இன்டர்வியூ கொடுத்த வகையில்
கொடுத்தேன். நீங்கள் வந்து seeman கிட்ட உட்காந்து பேசுனீங்கன்னா அவர் வந்து இன்றைக்கு ஏன்னா எல்லாம் கார்பரேட் ஊடகங்கள்ங்க. என்டிடிவி எல்லாம் யாருங்க? அதானியுடைய குழுமம். அவங்க வந்து எப்படி வந்து seeman கிட்ட இன்டர்வியூ எடுப்பாங்க? seeman கிட்ட இன்டர்வியூ எடுத்தால் தான் நமக்கு ஆச்சரியப்படணும்.
இன்டர்வியூ எடுக்கலைன்னா ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் கார்ப்பரேட் அரசியல் அவங்க, புரியுதுங்களா? கார்ப்பரேட் அரசியலில் இருக்கக்கூடியவனுங்க வந்து முழுக்க முழுக்க அந்த கார்ப்பரேட்டுத்தனமான அரசியலில் தான் அவங்க போய் இன்டர்வியூ எடுப்பாங்க. அதனால் நம்ம அதை பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சீமான்கிட்ட ஏன் இன்டர்வியூ எடுக்கலைன்னு. அவருடைய பேச்சுக்கள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கான மண்ணுக்கான அரசியல் அப்படியே பேசுவார். அது அந்த கார்ப்பரேட்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கம் தானே. இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் எங்கே நல்ல கால் ஊன்றி ஆழமாக அழுத்தமாக நல்லா ஆளக்கூடிய நிலை வந்துன்னா நம்மளாம் தடுமாற்றம் தானே வரும். அப்போ அவங்க அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. அவங்க விஜய் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருந்தாலும் கார்ப்பரேட் அரசியல் தான் வந்தோம்.
புரியுது.
அதனால விஜய் கிட்ட போகிறாங்க. விஜய்
எப்படி அவரை மொத்தம் கார்பரேட் அரசியலுக்குள்ள கொண்டு வராங்க சார்? இப்போதானே அவரும் வந்திருக்காரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
இல்லை தெரியும் இல்லையா? விஜயுடைய அரசியல் என்பது கார்ப்பரேட் அரசியல். அவர் மக்களுக்கான அரசியல் அவர் முன்ன எடுக்க மாட்டார். மண்ணுக்கான அரசியல் எடுக்க மாட்டார். மக்களை பற்றி சிந்திக்க மாட்டார். அவர் பானின்
சில்வர் ஸ்பூன்.
சில்வர் ஸ்பூன் இல்லை, கோல்டு ஸ்பூனில் வாழ்ந்தவர் அவர். அவர் எப்படி மக்களை பற்றி என்ன தெரியும் விஜய்க்கு? ஏதோ திரைப்படங்களில் கதையை எழுதுகிறவன், இயக்குநர்கள் இவங்கெல்லாம் வந்து இப்படி அப்படின்னு சொல்கிறதுனால அதை அப்படியே நடித்து பேர் வாங்கினவன் தானே தவிர அவனால் வந்து எங்கே முடியும் சொல்லுங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். 1% கூட முடியாது. டோட்டலாக வந்து அதனால் கார்ப்பரேட் அரசியல் அதனால் போகிறாங்க விஜய்க்கு. விஜயை ப்ரொமோட் பண்ண பார்க்குறாங்க. எப்படியாவது ப்ரொமோட் பண்ணி விஜய் போன்ற நபர்கள் வந்தாங்கன்னா நமக்கு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக இருப்பாப்புல. இதுதான் அரசியல், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் சீமானை ஏன் கூப்பிடலன்னு சொன்னால் எப்படி கூப்பிடுவாங்க? அவர் இலங்கை அரசியல் பேசுவார், ஈழம் தனி நாடு கோரி பேசுவாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா இவனுக்கு அம்பானி அதானிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இலங்கையே அவங்களுடைய கால்வாசி இடத்துல அவங்க முதலீடு பண்ணி வச்சுருக்காங்க. அதிலெல்லாம் வேட்டு விழுந்துருமா இல்லையா? அப்போ அவங்க அதுக்கு ஏற்ற அரசியலில் வச்சு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூ எடுப்பாங்களே தவிர சீமானை வச்சு எடுக்க வாய்ப்பு இல்லை. எடுத்துன்றது தான் ஆச்சரியப்படணும். ஆனால் எப்படா எடுத்தானுங்க அப்படின்னு. எடுக்கலைன்றதுக்கு ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்ற என்னுடைய பார்வையில்.
இப்போ அந்த டிஆர்பியே குறைஞ்சிருக்குன்னா அந்த அளவுக்கு வலுவா நாம் தமிழர் கட்சி ஊடகத்தை கையில் வச்சிருக்காங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் நல்லா ஆக்டிவிட்டியாக இருக்காங்க. அவங்க களத்துலேயும் இருக்காங்க, சோசியல் மீடியாவில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதனால் அந்த வியூவர்ஸு அந்த டிஆர்பி ரேட்டு வந்து குறையுதுன்றது இயல்பு தான். நீங்கள் வந்து சீமான அதனால தான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட வேறு வழி இல்லாமல் நாம் தமிழர் கட்சியும் ஒரு ஆளாக கூப்பிட்டு வச்சு விவாதம் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அது ஒரு இன்றைக்கி வந்து பேசு பொருளாக இருக்குது இல்லைங்களா? அதான் மெயின்.
குறிப்பாக இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இன்னொரு பக்கம் கூகுள் ஒரு ரிசல்ட்டை வந்து வெளியிடுறாங்க. அதிகம் தேடப்பட்ட தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை சீமான் அவர்கள் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. இந்த கம்பேரிசன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தேடத்தானேங்க செய்வாங்க. இந்த யங் ஜென்ரேஷன் வந்து seeman வந்து எதிர்மறையான அரசியல் வைக்கிறாரு, யார் இந்த seeman தெரிஞ்சுக்கணும், இவருடைய அரசியல் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குமா இல்லையா? அந்த ஆர்வத்தில் தான் தேடுறாங்க.
நிச்சயம்
அதனால் ஏன் தேடுறாங்கன்ற கேள்வியெல்லாம் நம்ம முன்வைக்கவே முடியாது. தேடாமல் இருக்க முடியாதுன்ற அதை சீமானை தவிர்த்துட்டு தமிழக அரசியலை பற்றி சிந்திக்க முடியாத நிலை seeman உருவாக்கிட்டாங்க. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நேற்று கூட ஒருத்தர் சொல்கிறாரு, பாய் சீமானை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது பாய் என்னப்பில். எனக்கு அவ்வளோவா தெரியாதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான்லாம் அவர் கூட இருந்தேங்க, நல்ல தோழர் தான் இருந்தேங்க ஒரு காலத்தை, சரி சொல்லுங்க அப்படின்னா. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு வேட்பாளரை நிறுத்துவார், திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய ஸ்டார் வேட்பாளர்கள் நிற்கிறாங்க பற்றி, அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு டம்மி வேட்பாளரை seeman நிப்பாட்டுவாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ஒவ்வொரு தொகுதியிலையும் டம்மி வேட்பாளரை நிப்பாட்டுவார் ஸ்டார் வேட்பாளருக்கு எதிராக. ஏன்னு சொன்னால் ஸ்டார் வேட்பாளர் வந்து ஒரு கணிசமான தொகையை வந்து கொடுத்துருவாங்க சீமானுக்கு. அதனால் அந்த தொகுதியில் வந்து ஒரு முக்கியமான வேட்பாளர் இருப்பான், அவனை நிப்பாட்டாமல் ஒரு டம்மி பீஸை நிப்பாட்டுவார் அப்படின்னு. அப்போ நான் சிரித்தேன். என்னங்க சிரிக்கிறீங்க? இல்லை உங்களுக்கு தெரியும், கூடவே இருந்தேன்றீங்க, இவ்வளோ விவரமாக இருக்கிற நபர் எப்படிங்க இது தெரியாமல் போச்சு? என்ன, seeman வந்து எப்போவுமே அவர் வேட்பாளர் அறிமுகமே மற்ற கட்சிகள் தொகுதி பங்கு முடிகிறதுக்கு முன்னாடியே இவர் வேட்பாளர் அறிமுகப்படுத்துகிறார். இப்போ 26 தேர்தலே பார்த்தீங்கன்னா 200 தொகுதிக்கு மேலே வேட்பாளர் அறிமுகப்படுத்தி வேட்பாளர் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டார் கேண்டிடேட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த வேட்பாளருங்க மாற்றினாருன்னு கேட்டேன் நான். அப்போ என்ன பண்ணணும்? வேட்பாளரே அறிவிக்கக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டார் கேண்டிடேட்டு எங்கெங்கே நிற்கிறாங்களோ அவங்ககிட்டலாம் பேரம் பேசி காசு வாங்கிட்டு தானே வேட்பாளரை அறிவிக்கணும்.
நிச்சயமா
இவர் தான் 3 மாதத்துக்கு முன்னாடி வேட்பாளர் அறிவித்து அவன் அவன் களத்தில் இறங்கி வேலை செய்கிறானுங்க அப்படின்னு சொன்னால் வேவேன்னு முழிக்கிறாப்புல.
புரியுது.
இது எந்த மாதிரியான ஒரு சீமானுக்கு எதிரான ஒரு கருத்தியலை உருவாக்குறாங்கன்ற அதுதான் ஏன்ற எனக்கு புரியல. அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. seeman வந்து ஸ்டார் வேட்பாளர்கிட்ட காசு வாங்கிட்டு டம்மி வேட்பாளர் நிப்பாட்டு. ஏன் அவர் தான் முதல்ல நிப்பாட்டுறாரு வேட்பாளரை, அதுக்கப்புறம் தான் ஸ்டார் வேட்பாளரை நிறுத்துறாங்க.
நிச்சயமா. சரிங்க சார். இதை தொடர்ந்து இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய ஒரு சுட சுட வரக்கூடிய ஒரு விஷயம் சார்.
5000 ரூபாவா?
ஆமா, மகளிர் உரிமை தொகை 5000 ரூபாய் எப்படி பாக்குறீங்க? 3 மாசம் தான் இருக்கு, இப்போ வந்து சொல்லியிருக்காங்க.
3 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அதனால் ஓட்டு போடும்போது அந்த பெண்களுக்கு திமுக நினைவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா புருஷன் சம்பாதிக்கிற முழு காசை எடுத்துட்டு கொடுத்தாவே அடுத்த நாள் நீ என்ன செஞ்ச எனக்கு அப்படின்னு கேட்குற பெண்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது 3 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த காசுக்கு வந்து வாக்கு வந்து திமுகவுக்கு தான் செலுத்துவாங்களான்னா ஒரு சந்தேகம் தான். ஆனால் திமுக அதை மனசில் வச்சு தான் கொடுத்துருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, முதல்வர் சொல்றாரு உரிமை தொகையை மத்திய அரசு வந்து நிறுத்திடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு வந்து செய்தி வந்தது.
நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசு உரிமைத் தொகை நிறுத்த வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது தேர்தலுக்காக கொடுக்கப்படுறதில்ல, பல 2 வருஷமாக தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்கன்றதுனால நிறுத்த வாய்ப்பு இல்லை. ஒரு காலம் அப்படி நிறுத்தினா கூட அது திமுக ப்ளஸ் பாயிண்ட் தானே.
நிச்சயமா.
பார்த்தீங்களா, உரிமை தொகையை பாஜக அரசு நிப்பாட்டி நீங்கள் வந்து அதை பிரச்சாரம் பண்ணி நீங்கள் வந்து இன்னும் அதிகமான வாக்குகள் வாங்கலாமா இல்லையா? உங்களுக்கு அது இல்லை. ஏன் சொன்னால் பெண்கள் வந்து எப்போவுமே இவங்க 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்க, எடப்பாடி 2000 ரூபான்னு அறிவிச்சிட்டார். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது திமுகவுக்கு நல்லா தெரியும், இந்த 1000 ரூபாய் இவர் கொடுத்தாரு, அடுத்த ஆட்சி அதிமுக வந்துன்னா 2000 ரூபாய் நமக்கு கிடைக்கும், அதனால் அதிமுக ஓட்டு போடுன்னு பெண்கள் எங்கே போட்டுட்டு போகிறாங்கன்னு இவர் அவசர அவசரமாக என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இப்போ 2000 ரூபாய் உரிமை தொகையை நாங்கள் அதிகரிக்கிறோம்னு சொன்னால் அது ஒரு காமெடியாக போயிடும். அப்போ இந்த 3 மாதம் இடைவெளி, ஏன்னா உரிமை தொகையை மத்திய அரசு தடை பண்ண போகுது, அதனால் இந்த 3 மாதம் சரி கொடுத்துட்டேன், 3 மாதத்துக்கு முன்கிட்டே கொடுத்துட்டீங்க, அது 2000 ரூபாய் எதுக்கு கொடுத்தீங்க?
கோடைக்கால சிறப்பு இது.
இல்லை, ஏன்னா நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்து நாங்கள் 2000 ரூபாய் கொடுப்போம்.
இல்ல, அவர் சொன்னதை நான் சொல்றேன் சார், கோடை காலத்தை மனசுல வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு.
இத்தனை நாள் இத்தனை வருஷம் கோடைக்காலமே வரலையா? இந்த வருஷம் மட்டும்தான் கோடைக்காலம் வருதா?
நிச்சயமா.
அதுக்கு சில பேர் பாருங்கள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன், முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள் எல்லாருமே வந்து வானத்துக்கு பூமிக்கும் புகழாரமாக சூட்டுறாங்க. ஏண்டா யார் அப்போ மூட்டு காசு, உலக வங்கியிலேருந்து வாங்கின காசு அதை எடுத்து கொடுக்க போகிறாங்க. அது நாளைக்கு உனக்கு எனக்கு தான் தலைமையில் தான் விழப்போகுது. மக்கள் காசு தான் அது, புரியுதுங்களா? இவங்க அண்ணா அறிவாளியை காசு கொடுத்தோன்னா உண்மையிலேயே சந்தோஷப்படலாம். இவங்க வந்து முதல்வர் பாருங்கள் வான அளவுக்கு பாராட்டுங்க. இதை பிஜேபி செஞ்சால் மட்டும் உடனே என்ன பண்ணுறீங்க, தேர்தலை முன் வச்சு கொடுத்தாங்க 10,000 ரூபான்றீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 5000 ரூபாய் முன்கூட்டியே கொடுக்குறீங்க. அப்போ பிஜேபியும் இல்லை பிஜேபியும் திமுகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்கன்னு சொல்லலாமா?
பீகார்ல என்ன பண்ணாங்களோ பார்க்கும்போது அப்படித்தானே சார் தெரியுது.
ஆக இந்த மாதிரி நீங்கள் தான் 5 வருஷமாக சொன்னதும் செஞ்சோம், சொல்லாதே செஞ்சிருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் சொன்னதையும் செஞ்சுருக்கீங்க, சொல்லாமல் செஞ்சிருக்கீங்கன்னா மக்களாக உங்களுக்கு வாக்களிக்க போகிறாங்க. நீங்கள் ஏன் வந்து இப்படி வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே கடனில் இருக்குன்றீங்க, அதனால தான் 4 லட்சம் கோடி நாங்கள் அந்நிய இது உலக வங்கியிலேருந்து வாங்கணுன்றீங்க. இங்கே வந்து நர்ஸு செவிலியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம் எல்லாமே பண்ணுறாங்க. ஊதியம் உயர்த்ததுக்கு பணம் இல்லைன்றீங்க. ஆனால் இப்போ எப்படி உங்களுக்கு கிடைக்குது?
இல்லை சார், இதில் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ திருப்பி திமுக ஆட்சியே வருதுனாலும் இந்த கடன் சுமை அவங்க மேலே தான் விழுது. ஒருவேளை நம்ம வரலினாலும் பரவாயில்ல,
கடன் சுமை அவங்க மேலே விழுதுன்னு எப்படி சொல்கிறீங்க? மக்கள் விழுதுன்னு விழுது.
மக்கள் மேலே விழுது. இப்போ அதிமுக வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா திமுக?
இல்லை, அப்படி வரல. அவங்க என்னன்னு சொன்னால் எப்படியாவது இந்த ஆட்சியை தக்க வச்சுக்கணும்.
ஆமாம் சார். ஆனால் அந்த 4 ஆண்டு கால ஆன்டி இன்கம்பன்சி இதை விட பெருசு இல்லை சார். 5000 ரூபாய் அதை மூடி மறைச்சிட முடியுமா?
இல்லை இல்லை, நான் அதான் சொல்கிறேன். நீங்கள் இந்த 4.5 ஆண்டு மக்களாட்சி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா ஏன் இப்போ அவசர அவசரமாக இந்த 5000 ரூபாய் கொடுக்குறீங்க? மக்களுக்காக செஞ்சுருக்கீங்க. நிறைய நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்கள் வந்து செய்யாத வேலையே இல்லை, அவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம். மக்களெல்லாம் எங்களை பார்த்தாவே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிற ஆள் நீங்கள் ஏன் அவசர அவசரமாக இதை அறிவிக்கிறீங்க?
நிச்சயமா. இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, திமுக கூட்டணி இன்டாக்டாக தான் இருக்கும், இதில் வந்து பிளவு ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் இந்தியா துறையில சொல்றாரு. ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, நாங்களும் தவெகவும் சேர்ந்தா இரண்டாம் இடம் உறுதி அப்படின்ற மாதிரி 40% மேலே எடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. காங்கிரஸ் தவெக வச்சு பேரம் பேசுதா திமுக கையில, இல்லை காங்கிரஸ் வந்து வெளியே போற ஐடியால இருக்காங்க?
இல்லை, காங்கிரஸ் வெளியே போகிற ஐடியா இல்லை. காங்கிரஸ் வெளியே அனுப்ப சொல்லி திமுகவுக்கு பாஜக கொடுக்குற ப்ரெஷர்.
பட் காங்கிரஸ் வெளியே போனால் அவங்க ஜெயிக்க முடியாது இல்லை சார்?
யார் ஜெயிக்க முடியாது?
திமுக
திமுக ஜெயிக்க முடியாதுன்றதில்ல. ஆனால் பாஜகவுடைய ப்ரெஷரே திமுகவுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, நீ உணவோட ஜெயிச்சுக்க, எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சதா இந்திய வரலாற்றில் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் கூட திமுக கூட காங்கிரஸ் சேர்ந்து ஜெயிச்சுன்னா இந்திய அளவில் இந்திய கூட்டணி ஜெயிச்சதுன்றது தான் ஊடகங்களில் வரும். வருமா வராதா?
நிச்சயமா தமிழகத்தில் இந்திய கூட்டணி,
அப்போ முக் பாரத் காங்கிரஸ் என்ற அந்த திட்டத்துக்கு ஒரு இடி அடித்த மாதிரி. அதனால தான் திமுக கிட்ட மறைமுகமாக பேரம் பேசுகிறாங்க. யார்? பாஜக. நீ யாரை வேணா கூட்டணியில் சேர்த்துக்கோ, ஆனால் காங்கிரஸை கூட்டணியிலேருந்து கழட்டி விடு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ முக் பாரத்
காங்கிரஸ் இல்லாத இந்தியா.
இந்தியா. ஏன் சொன்னால், பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே மோடி அப்படி தான் பேசினார். முக் பாரத் காங்கிரஸ் இதில் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படின்னாரு. இப்போ தமிழ்நாட்டில் ஜெயிச்சாங்கன்னா அது ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும். அதுக்காக தான் திமுக ப்ரெஷர் என்னென்னா, நீ இல்லைன்னு சொன்னால் நான் அமலாக்கத்துறை மூலிமா எல்லாத்தையும் ரைடு விடுவோம். அடுத்தது ஆட்சி உங்களுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி எல்லாம் ரைடு விட்டு காலி பண்ணுவோம். அப்போ திமுக தன்னை தற்காத்துக்கு யாரையோனோ பலி கொடுக்கும். அவன் இந்தியா கூட்டணியில் யாரோனோ பலி கொடுக்கும். அந்த வேலையை செய்கிறாங்கன்றது தான் என்னுடைய கணிப்பு.
செய்தி வந்து சமீபத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி, பல்வேறு தமிழ் தேசியவாதிகள் முன்னாள் நாம் தமிழரை பயணிச்சவங்க ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. சாட்டையால் தான் நாம் தமிழர் கட்சி வந்து அழிவு நிலையை நோக்கி போயிட்டு வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கணும்? விஜய் வந்து சாட்டை விமர்சிக்கிறதுனால தான் நாம் தமிழர் வந்து அழிவை நோக்கி சென்று.
seeman இருக்கிறதுலையே அந்த கட்சியை ஒரு மயிரும் பிடுங்க முடியாது.
உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா அவரு தான் ஆரம்பித்தார். அவருடைய அந்த ஒரு திறமையான பேச்சாற்றல், கருத்தியல் எல்லா வகையிலுமே சில சில விஷயங்களுக்கு முரண்பாடு இருக்கலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் seeman இருக்கையிலே நாம் தமிழர் கட்சி ஒருத்தரும் கூட ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. சில பேர் இப்போது சாட்டை துரைமுருகன் வந்து seeman கட்சியில் முக்கியமான ஒரு இடத்துல இருக்காருன்றதுனால அந்த இடத்துக்கு நம்மளால் வர முடியலன்ற பொறாமையில சாட்டை மேலே குறை சொல்லாமே தவிர, அப்படி சாட்டை அப்படி தவறு பண்ணாருன்னு சொன்னால் seeman எப்படி விட்டு வைப்பார் சொல்லு?
நிச்சயம். ஆனால் சாட்டையை குறி வைக்கிறதுக்கு காரணம் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இடத்துக்கு வர முடியல.
அந்த இடத்துக்கு ஏன்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காங்க சாட்டை, நம்ம இடும்பவன் கார்த்தி எல்லாமே அந்த முக்கியமான இடத்துல இருக்காங்க இல்லையா? அப்போ அது வந்து நமக்கு கிடைக்காம விரக்தியில் சில பேர் பேசலாமே தவிர மற்றபடி என்னை பொறுத்தவரையும் அப்படி அவங்களுக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ஆனால் திமுக விமர்சனத்துக்கு தவெக விமர்சனம் தான் நிறைய இருக்குல்ல சார் நாம் தமிழர் கட்சியில், இது சரின்னு நினைக்கிறேன்.
ஏங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு 10-15 வருஷமாக போராடிட்டு இருக்காரு. திடீர்னு இவனை புதுசாக ஒருத்தனை இறக்கி விட்டு அவன் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்றான். அப்போ இவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவா இல்லையா? அது seeman மட்டும் இல்லை, தமிழ் தேசிய அமைப்புகள் அத்தனை பேருக்குமே வந்து விஜயுடைய வருகை, அதுவும் விஜயுடைய இந்த கொள்கை சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒரே பார்வை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் இருக்காங்க.
இதை தொடர்ந்து சமீபத்தில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி இயக்கம் நடத்திய போராட்டத்தில் நாம் தமிழர் seeman கலந்துக்க போறாரு, உடனடியாக கைது செய்யப்படுறாரு. தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு எதிராக யார் போராடினாலும் கைது நடவடிக்கை எடுக்கப்படுது, அவங்க விரட்டப்படுது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப ஆரம்பத்தில் இருந்தது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு யார் நீங்கள் போய் ஆதரித்தாலும் சரி உடனே கைது பண்ணுறாங்க. மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு யார் போய் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தாலும் கைது பண்ணுறாங்க. அது என்னென்னா, அவன் போராடிட்டோம், நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்றது தான் திமுக. இதுதான் அரசு பயங்கரவாதம்.
எதிர்கட்சிகள் கூட போராடக்கூடாது.
ஆமாம், அரசு பயங்கரவாதம்ன்றான். ஆனால் இதே திமுக எதிர்கட்சி இருந்ததுன்னா எந்த போராட்டத்திலேருந்து போய் மூக்க நுழைக்கும், போய் அங்கே போய் உட்காந்துக்குவானுங்க இவங்களுடைய 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள். ஏன் முக்கியமான தலைவர்களே போய் உட்காந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக பேசுவாங்க. ஆனால் இவங்க ஆளுங்கட்சி ஆனாங்கன்னா அரசுக்கு எதிராக யார் போராட்டம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இதுதான் திமுகவுடைய அந்த இரட்டை முகமுடி. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமுடி, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமுடி.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், மாற்றுத் தேர்வு மக்களின் மாதம் பிப்ரவரி 21 வருது. அநேகமாக இந்த தேர்தல் ஆண்டில் வந்து கடைசி மாநாடாக இதுதான் இருக்கும் மற்ற கட்சிகள்ல. ஏன்னா எலெக்ஷன் டேட்டு ஏப்ரல் 2ஆம் வாரத்துக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மாநாடு பெருசாக இருக்காதுன்றாங்க. ஸோ லாஸ்ட் மாநாடாக நாம் தமிழர் மாநாடு மாதிரி தேர்தலை எந்த அளவுக்கு கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன் நான். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
மாநாடு மட்டும் கட்சி, மாநாடு மட்டுமா இல்லை கட்சி?
இல்லை, இந்த மாநாடு வெற்றி பெற்றால் தானே அது பெரிய வெற்றி, எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி பெறணும் அப்படின்றது என்னுடைய.
குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் சார், இப்போ அந்த ஜனநாயக இஷ்யூ ரொம்ப நாட்களாக போயிட்டு இருக்கு, அதுக்கு குரல் கொடுக்கல. இன்னைக்கு பாஜகன்ற ஒரு விஷயத்தை
ஜனநாயகனுக்கு எதுக்கு குரல் கொடுக்கணும்? அவர் நடித்தோம்,
சார், அவர் நடிச்ச படம், அவர் ஹீரோ
அதான் நடிச்சிருக்காப்புல. எவ்வளோ முதலீடு பண்ணால் இவர் 300 கோடி 400 கோடி வாங்கிட்டாப்புல. ஓடினா ஓட்டம், ஓடா கட்டி போட்டோம்.
இல்லை, அந்த பாஜகக்கு எதிராக இன்னமும் குரல் கொடுக்காம இருக்காரு.
எப்படி குரல் கொடுப்பாப்புல? பாஜக மட்டும் இல்லை, திமுக எதிராக மட்டும் பெரிய அளவுக்கு என்ன குரல் கொடுத்துட்டாருன்றாங்க. ஏதோ பெருசாக குரல் கொடுத்தா சொல்லுங்கள், இந்த போராட்டம் அந்த போராட்டம். இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1850க்கு கல்குவாரிகளுக்கும் மணல் இதுக்கு தான் வந்து அனுமதி இருக்குது. ஆனால் 2000க்கும் மேற்பட்ட கல்குவாரிகளையும் மணல் அள்ளுற விஷயத்தையும் கள்ளத்தனமாக அள்ளிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி பேச சொல்லுங்கள். இப்போ 4 லட்சம் கோடி வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்கு. அந்த 4 லட்சம் கோடியை வந்து எவ்வளோ மாநில விஸ்தரிப்புக்கும் மாநில நலனுக்காக எவ்வளோ செலவு பண்ணாங்க, மீதி காசு என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு கேட்க சொல்லுங்கள். 4000 கோடி வந்து மழைநீர் கால்வாய் சுத்தப்படுத்துறதுக்காக வந்து சொன்னாங்களா, அந்த மழைநீர் கால்வாய் வந்து எல்லாமே சரி பண்ணியாச்சா இல்லையா, அதை பற்றி பேசுங்க.
இஷ்யூஸை கையில் எடுக்க சொல்றீங்க.
அதான் இஷ்யூஸை கையில் எடுத்து பேசுங்க. கார்பரேஷன் அதாவது மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க. அவங்க போராட்டங்கள்லாம் என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே கல்வி கடனை முழுக்க முழுக்க ரத்து பண்ணிவிடுவோம்னு சொன்னாங்க. இப்போ தலித் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் ரத்து பண்ணுவோம், மற்றவங்களுக்கு முடியாது, பணம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பணம் இல்லைன்னு சொல்கிறவங்க எப்படி வந்து வீட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க? இப்படி கேள்விகளை அரசியல் ரீதியாக எழுப்புனாங்கன்னா அது லாஜிக்காக வந்து பரவாயில்ல, நல்ல அரசியல். இப்போ இவர் ஜெயிச்சிறாரு, முதல்வர் ஆயிறாரு, சட்டமன்றத்துக்கு போகிறாரு, கவர்னர் உரைக்கு பதில் வைக்கணும், மணிக்கணக்கில் பேசணும். பேச முடியுமா இவரால்? இல்லை அங்கேயும் ஆளை வச்சு பேசுவாரா?
அவர் தான் பேசி ஆகணும், அவர் தான் பேசி ஆகணும்.
பின்ன
குறிப்பாக இன்னைக்கு ஒரு விஷயத்தை நோட் பண்ண முடியுது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இஸ்லாமியர் வந்து தொழுவக்கூடிய நாள். அங்கே இஸ்லாமியர் தொழுவதற்கான நேர்கூடையெல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த விஷயத்தை
சும்மா ஒரு 10 பேர் நிற்கிற மாதிரி நிழல் கூட அமைச்சிருக்காங்க. 10 பேர் 15 பேர் அவ்வளோதான் இருப்பாங்க. சில பேர் தொப்பி போட்டு விஜய் கூட சுற்றுறாங்க, எப்படியாவது நம்மளும் ஒரு ஆள் ஆயிடணும் அப்படின்றதுக்காக சுற்றுறாங்க. மேபி அவங்க வந்து தொழுகிறதுக்காக வந்து பண்ணியிருக்கலாம். நீ இவ்வளோலாம் பண்ணுற சரி, முஸ்லீம்களை தீவிரவாதியோ பயங்கரவாதியோ படம் எடுத்த, இது வரையும் ஒரு மன்னிப்பு கூட கேட்கலையே நீ. எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அவர் என்னங்க நடித்து எதனா செஞ்சார், டைரக்டரை குறை சொல்லுங்க, தயாரிப்பாளரை குறை சொல்லுங்க. இவனுங்கெல்லாம் மாஸ் ஹீரோ வந்து ஒரு கதையை கேட்டு அந்த கதை அவனுங்களுக்கு பிடிச்சிருந்தால் தான் நடிப்பானுங்க. இவனுங்க தான் வந்து யார் இசையமைப்பாளர் நியமிக்கணும், யார் ஹீரோயினை நியமிக்கணும், யார் தயாரிப்பாளர் முதல் கூட இவனுங்க தான் தீர்மானிக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த திரைப்படங்களை வந்து முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதியாக காட்டிட்டு இன்றைக்கி அதே முஸ்லீம்களை வச்சு நான் வந்து ஓட்டு முஸ்லீம்கள் எனக்கு போடணும்னு சொன்னால் எந்த முஸ்லீம் ஓட்டு போடுவான் உனக்கு?
நிச்சயமா இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். சமீபத்தில் தவெகவோட விருப்ப மனு தாக்கல் கிட்டத்தட்ட 50,000 மனுக்கள் வந்து கொடுக்கப்பட்டதா சொல்கிறாங்க. அதில் பல விஷயங்கள் வெளியே வருது. மாவட்ட செயலாளர்கள் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க, 100 200 வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வருது. எப்படி பார்க்குறீங்க அது?
ஏங்க எனக்கு ஒன்றுமே புரியலம்மா.
ஏன் சார்?
காமெடியாகவே அவருக்கு இன்னும் அரசியல் தெரியலையா? அல்லது நான் என்ன சொல்கிறேன், விருப்ப மனுன்றது எப்படின்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு 10, 20 பேர் விருப்ப மனு வாங்குவாங்க. அந்த 10, 20 பேரும் வந்து அதுக்குண்டான ஒரு பலசாலி, பலம்னு சொன்னால்
தொகுதி பொருளாதார ரீதியாவோ இல்லை மக்கள் ரீதியாவோ?
பொருளாதார ரீதியாக மக்கள்கிட்டயும் ஒரு அறிமுகமான நபராக இருக்கணும். புரியுதுங்களா இல்லையா?
நிச்சயமாக தான்.
அப்போது அதில் ஒரு 10 பேரில் வந்து உட்கார வச்சு இன்டர்வியூ எடுப்பாங்க. அதில் 10 பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் தொகுதிக்கு வந்து தேர்ந்தெடுக்கும். இதுதான் மற்ற எல்லா அரசியல் கட்சிகளிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது 10,000 மனு வந்து 50,000 இது வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லி பெருமையாக பேசுகிறாங்கன்னா, அது நிர்மல்குமார் சொல்கிறது தான் வேடிக்கை.
50,000
ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியும். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து எடுத்தோடனே ஃபார்ம் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போக முடியாது. குறிப்பிட்ட தொகையை கட்டினா அந்த ஃபார்மே கொடுப்பாங்க. அது ஒரு ப்ரொசீஜர். அது
100 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க. 100 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க.
வேறு இவங்க.
ஆமாம், 10,000 ரூபா கொடுத்து வாங்கணும்.
ஆனால் மற்ற கட்சியெல்லாம் 10,000 ரூபாய் கட்ட சொல்லுவாங்க. கொடுத்து ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த ஒரு 10,000 ரூபாய் கட்டுறதுக்கு கூட உன்னால் முடியலன்னா நீ எப்படி தேர்தலில் நிற்க முடியும் சட்டமன்ற உறுப்பினர்? புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அதனால் வந்து அது கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த 10,000 ரூபாய் கட்டி வாங்கிட்டு போகக்கூடிய அந்த உறுப்பினர் படிவத்தை அந்த 10, 20 பேர் வாங்கிட்டு போயிடுனா அவங்கள உட்கார வச்சு அதில் ஒரு ஆள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. இது என்னவோ சினிமா டிக்கெட், ஒரு கால் ஜனநாயகன் டிக்கெட்டுன்னு நினச்சி ஏமாற்றி விற்றுட்டாங்களோ என்னன்னு தெரியல.
சரி சரி சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார்.
ஆசை.